நிதிஷ்குமார் கருத்தை ஸ்டாலின் எதிர்க்காதது ஏன்? ஹெச் ராஜா கேள்வி. இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தெரிவித்த கருத்தை எதிர்த்து மு க ஸ்டாலின் வெளிநடப்பு செய்யாதது ஏன் என்று பாஜக தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பினார். காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் அவர் கூறியது, இதுவரை எங்களது அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டதில்லை என திமுகவினர் கூறி வந்தனர். ponmudi க்கு தற்போது தண்டனை வழங்கப்பட்டுள்ளதை அடுத்து இனிமேல் அவர்களால் மக்கள் முன்பாக முகம் காட்ட முடியாது. சனி பெயர்ச்சியால் திமுகவுக்கு கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். அக்கட்சியின் மூத்த அமைச்சர் ஒருவர் வருமுன் காப்போம் என்பது போல் மருத்துவமனையில் உள்ளார். மணலில் அரசுக்கு வருமானம் முப்பது கோடி என்றால் அமைச்சர் வீட்டுக்கு நாலாயிரம் கோடி சென்றுள்ளதாக அமலாக்கத்துறையினர் கூறுகின்றனர். திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் தமிழக மக்களுக்கு விடிவு காலமாக இருக்கும். இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் இந்தி தேசிய மொழி, அதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அதனால் இந்தியை மொழிபெயர்ப்பு செய்யுமாறு கேட்கக்கூடாது என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் கூறிய போது அதை கண்டித்து மு க ஸ்டாலின் ஏன் வெளிநடப்பு செய்யவில்லை? இந்தியா கூட்டணியின் தலைவர் யார் என்று அவர்களால் முடிவு செய்ய முடியவில்லை. அவர்களே ஒற்றுமையாக இல்லாத போது அந்த கூட்டணியை பாஜக உடைக்க வேண்டிய தேவையில்லை என்று அவர் கூறினார்.